ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி வாங்குகிற பாலில் ஆடை எடுத்து வச்சு வெண்ணெய் செய்கிற வரைக்கும் நான் ஃபுல் வீடியோ போடுறேன். ஒரு ஒரு ஸ்டெப்பாக உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நான் வந்து பாக்கெட் பாலில் வந்து சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு என்னால் எடுக்கவே முடியல, வெண்ணெயே வரல எனக்கு. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், பசும்பால் வாங்குகிறேன். இப்போது எனக்கு முன்னாடி இருந்த வீட்டில் கிடைக்கல பசும்பால், இப்போ எனக்கு பசும்பால் கிடைக்கிறனால பசும்பால் வாங்குகிறேன். பசும்பால் வந்து டெய்லி காய்ச்சும் போது இந்த மாதிரி ஆடை கொஞ்சம் நேரம் காய்ச்சிட்டு மூடி வச்சிட்டோம்னாலே நல்லா இவ்வளோ ஆடை கிடைக்கும். பாருங்கள், நல்லா மஞ்சளாக இருக்குது பாருங்கள், சூப்பராக அப்படியே எடுத்துக்கலாம். இதை எடுத்து டெய்லி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிட்டு வரலாம். நேற்று எடுத்தது அது, இது இன்றைக்கி உள்ள ஆடை. இன்னும் அந்த ஓரமெல்லாம் வந்து நம்ம நல்லா அப்படி எடுத்தோம்னா வந்துடும். எனக்கு ஒரு கையில் வீடியோ பிடிச்சிட்டு ஒரு கையில் பண்ண முடியல. எல்லாத்தையும் சுத்தமாக ஒரு ஆடை கூட இல்லாமல் எடுத்து டப்பாவில் வந்து போட்டு மூடி போட்டு இதை ஃப்ரீசரில் அப்படியே ஸ்டோர் பண்ணிகிட்டே வரலாம். ஏற்கனவே நான் வந்து இந்த டப்பா ஃபுல்லாக சேர்த்து வச்சு பாதி எடுத்து வெண்ணெயை உருக்கியிருக்கேன். வெண்ணெய் எடுத்து நெய் உருக்கிட்டேன். இன்னும் பாதி இருக்குது. இதை நேற்று நைட்டு எடுத்து இதை வெளியில் வச்சதுனால இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி எடுத்து வச்ச ஆடை தான் நேற்று நைட்டு நான் அதில் கொஞ்சம் தயிர் ஊற்றிட்டு வெளியில் வச்சுட்டேன். வெளியிலனா நார்மல் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். காலையில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நான் வந்து உருக்க போகிறேன். இது வெண்ணெய் எடுக்க போகிறேன். வெண்ணெய் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நெய் காய்ச்சலாம்.